ஜெயலலிதா அம்மையாருடைய மேடத்துடைய ஜாதகத்தை சனி தசைன்னு வச்சுக்குவோம். சனி தசை குருபுக்தியிலையும் அவர்களுக்கு மாரகம் இருந்திருக்கும். ஏன்னா இந்த இடத்துல எட்டை சனி பார்த்து மாரக வீட்டில் சனி அமர்ந்து அவருடைய எட்டாம் வீட்டையே பார்த்து எட்டாம் வீட்டை கெடுப்பதாக இருக்கிறார். இது ஜெயலலிதா அம்மையாருடைய ஜாதகமா நான் சொல்லலை, வேறொரு உதாரண jaathakam இப்படி வந்தா அந்த இடத்துல ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு மாரகாதிபதியாக செயல்படுவார், பாதகாதிபதியாக செயல்பட மாட்டார். இந்த இடத்துல மிதுன லக்கணத்திற்கு குரு கேந்திராதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி ஆகிய முக்கூட்டுத்தன்மையை அடைகிறார். இந்த இடத்துலையும் கேந்திராதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி என்கின்ற உபய லக்கணங்களுக்கே உரித்தான அந்த கேந்திரத்திற்கு அதிபதியான அமைப்பில் அவர் அடைகிறார். ஒருவேளை ஜெயலலிதா இல்லைங்க, இன்னொருத்தர் jaathakam பார்த்தங்க, இதே மாதிரி மிதுன லக்கணங்க, சனி தசை சனி இங்கே தாங்க நடக்குது, ஜெயலலிதாவுடைய அமைப்பு அப்படியே முப்பது வருஷம் தள்ளி பிறந்திருக்கிறான்னு வச்சுக்கலாம், எதிர்காலத்தில் பிறக்க போகின்ற ஒருவராக கூட வச்சுக்கலாம். இந்த இடத்துல சனி அமர்ந்து அவருக்கு நாற்பது ஐம்பது வயசு நடக்குது அல்லது அறுபது வயசு நடக்குது. சனி தசை குரு பக்தியில் அவருடைய மரணம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்து இப்போது நான் சொன்னேனே தசையில்தான் இவ்வளவும் நடக்கும்ன்றத இந்த இடத்துல மரணத்திற்கு தசாநாதன் பொறுப்பேற்று. இந்த இடத்துல மாணவர்களை ஒரு கேள்வி கேட்கலாம் தான், ஆனால் நான் கேள்வி கேட்காம நடத்திட்டு போயிடுறேன். இந்த இடத்துல மா தசாநாதன் மாரகத்திற்கு மரணத்திற்கு எப்படி பொறுப்பாவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் இந்த இடத்துல அஷ்டமாதிபதி என்கின்ற நிலை பெறுகிறார். பாயிண்ட் வந்துருச்சா? தசாநாதன் அஷ்டமாதிபதி என்கின்ற நிலையை பெற்று, தசையில தான் நடக்கும்னு இல்லை, அந்த தசையில அவர் வரும்பொழுது அவர் மாரகத்தை செய்வார். ஜெயலலிதாவிற்கு மாரக பாதக இரண்டையும் சேர்த்து அவர் செய்தார். ஆனால் சனி தரமாட்டாரா? இப்போ ஜெயலலிதா அம்மையார் இல்லது, வேற ஒருத்தர் jaathakam. அவருக்கு எட்டுல எட்டாம் சனி ரெண்டுல இருக்கிறார், அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கிறார். அந்த எட்டாம் அதிபதி, எட்டாம் வீடு மாரகம்தான், அட்டமாதிபதி மாரகாதிபதி தான். மாரகம் என்பது என்ன? மரணம், மரணத்திற்கு நிகரான துன்பம். அப்ப அந்த எட்டாம் அதிபதியாக அவர் இருக்கின்ற இந்த நிலைமையில, எட்டாம் அதிபதியாக அவர் இருக்கின்ற இந்த நிலைமையில, இந்த எட்டாம் அதிபதி தன்னுடைய வீட்டை தானே பார்த்து கெடுக்கக்கூடிய நிலைமைகள்ல பனிரெண்டு லக்கணங்களுக்கும் பொதுவான அமைப்பான இரண்டாம் வீடு மாரக வீடு என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் ரெண்டாம் வீடு மாரக வீடு. இந்த மாரக வீட்டில் இப்படி இருக்கக்கூடிய இந்த சனி, அவருடைய புக்திக்குள்ள இருக்கக்கூடிய இந்த குரு சனிதச குரு புக்தியில இந்த கற்பனை ஜாதகரை மரணமடைய செய்வார்.